Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சிம்மராசிக்காரங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, எல்லா கிரகமும் எட்டுல மறையுது, எப்படி நீங்க தாக்கு பிடிக்க போறீங்க? ஏன்னா ராசிநாதன் யாரு? த டான். அவர் முடிவு பண்ணிட்டார் தரணும்னு. ஒன்பது பாக்கியஸ்தானத்துல அதிர்ஷ்டத்தை உட்காந்து தரணும்னு முடிவு பண்ணிட்டார். அதிர்ஷ்ட தரணும்னு முடிவு பண்ண ஒரு அடுத்து செவ்வாய் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். சனி அஷ்டம சனி இருக்கும் பொழுது கஷ்டங்களை தான் தருவார். எட்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறது மிக ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு எட்டுக்குடையவன் குரு, அவன் வந்து லக்னகேந்திரம் பெற்று பத்துல இருக்கான், ஒன்றும் ஆக போறது இல்லை, பலமா இருக்கீங்க. இருந்தாலும் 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 வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையா ஓட்டுங்க. வண்டியே எடுக்க வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம. ஸோ எக்ஸம்ஷனல், இங்கே தான் எக்ஸம்ஷனல் யூஸ் ஆகுது. என்ன எக்ஸம்ஷனல்? விதிவிலக்கு. நிறைய பேர் இங்க பலன்கள் சொல்றாங்க, விதிவிலக்குகளை சொல்லித் தரதில்லை. விதிவிலக்குகள் தான் முதல்ல முக்கியம். உலகெங்கிலும் இருக்கும் ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் தரும் பெரும் ஆதரவை நினைத்து நான் மிகவும் மகிழ்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் நாங்கள் கொடுக்கலையே. ஏங்க, ஒரு வியூஸை பார்த்து கமெண்ட்ஸை பார்த்து சொல்கிறதாங்க. இல்லையே, நாங்கள் கமெண்டெல்லாம் போடலையே. கரெக்டு தான், நானும் அதை பார்த்து வருத்தப்பட்டேன். பாசிட்டிவாக ஆரம்பிக்கலாமேன்னு தான் அப்படி சொன்னேன். நிறைய பேர் ஏன் உங்களை குழப்பிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பிரித்து பிரித்து தான் நம்ம சொல்கிறோம் ஒவ்வொரு பலன்களும். அதே மாதிரி மாதாந்திர பலன்கள் சொல்லும்போது அதை மாதாந்திர பலன்னு எடுத்துக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த பலன் இப்போ நம்ம சொல்கிறது ஏப்ரல் மாதத்திற்கு மட்டும் பொருந்தும். மே மாதம் காலையில டெலீட் பண்ணிட்டு போயிருங்க, அவ்வளோதான், உங்களுக்கு தேவையில்லை. நான் ரெடியாக வருவேன் அடுத்து மேக்கு சொல்கிறதுக்கு, அப்போ நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்போதைக்கு ஏப்ரல் மாதத்தை மட்டும் கேளுங்க போதும். ஸோ அப்போது ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது சிம்மராசிக்கு? நான்லாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன், ஐந்து கிரகங்கள் மீனத்தில் வருதே, எது புரிஞ்சுதோ இல்லையோ நான் மீனங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். திட்டும்போது கூட மீனன்னு சொல்லி சொல்லி திட்டுறீங்க, வெரி குட். ஸோ அப்போது எட்டில் வந்து நானாவது மீனத்தில் அஞ்சு கிரகங்கள் வருதேன்னு வருத்தப்பட்டேன். உங்களுக்கு என்னன்னா எட்டாம் வீட்டில் எல்லா கிரகமும் மறையுது, அங்கே பார் அவன்லாம் தைரியமா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. சிம்மராசிக்காரங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, எல்லா கிரகமும் எட்டுல மறையுது, எப்படி நீங்க தாக்கு பிடிக்க போறீங்க? அப்புறம் நான் நல்லதுதான் சொல்ல போறேன், இப்போ ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். குரு தரும் பார்வையால் எல்லாம் மாறும்னு சொல்லி முடிக்க போறேன். இருந்தாலும் நீங்க தைரியமா பார்க்கலாம், உடனே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. காலங்காத்தால ச்சே இதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு நல்லது சொல்ல தான் வந்திருக்கேன். இருந்தாலும் ஒரு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எட்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறார்கள், இதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்க? பாயிண்ட் நம்பர் ஒன், யார் யார் இருக்கிறார்கள்? இதில் ஒரு சில நல்ல விஷயமும் இருக்குது. என்னன்னா, ஆறு கூடிய சனி எட்டில் இருக்கார் அப்படின்னு நீங்கள் பொருள் கொள்ளலாம். சிம்மராசிக்கு ஆறு ஏழு கூடியவன் தானே சனி, அவன் எட்டில் இருக்கிறால் விபரீத ராஜயோகம்னு ஒரு பொருள் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். அடுத்து ராசியாதிபதி சூரியன் எட்டில் இருக்கார். ரைட்டு. எத்தனை நாள் இருக்க போறார்? ஒரு பத்து நாள். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுறார்? சூரியனுக்கு மேஷத்தில் வந்து உச்சம் பெற்றுறார். ஸோ எக்ஸம்ஷனல், இங்கே தான் எக்ஸம்ஷனல் யூஸ் ஆகுது. என்ன எக்ஸம்ஷனல்? விதிவிலக்கு. நிறைய பேர் இங்கே பலன்கள் சொல்கிறாங்க, விதிவிலக்குகளை சொல்லித்தரதில்லை. விதிவிலக்குகள் தான் முதல்ல முக்கியம். விதிவிலக்குகள் எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை கேஸ் கொடுக்க முடியுமா? இல்லை, பதினெட்டு வயசு ஆனாதான் சட்டம் சட்டம் சொல்கிறத நம்ம கேட்டுக்கணும். அந்த விதிவிலக்குங்கிறது என்ன அப்படின்னா, அது நீங்கள் அப்படியே டைரெக்டாக எல்லாத்தையும் அப்ளை பண்ண முடியாது. அஞ்சு வயசு குழந்தைக்கு ஏழரை சனியானா என்ன ஆகும்? விதிவிலக்கு ஒன்றாகாது. எண்பது வயசு ஆளுக்கு ஏழரை சனி ஒன்றாகாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அதை அனுபவிக்க வேண்டிய வயதில் இல்லைன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு சூரியன் ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது இந்த அஷ்டமத்தில் இத்தனை பேர் மறைவது பிரச்சனை இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை டேக்கல் பண்ணக்கூடிய தெம்பு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ராசிநாதன் யாரு? த டான் மிஸ்டர் சூரியன், த ஹெச்ஓடி. இங்கே தான் நீங்கள் வேலை செய்றீங்க. ஏய், இங்கே நான் வச்சது தான் சட்டம். அந்த சட்டத்தை நான் எப்போ வேணால் மாற்றி மாற்றி எழுதுவேன். ஒழுங்காக வாய் மட்டும் கேட்கணும், இல்லை களைச்சி போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி. தலைவர் சூப்பர் ஸ்டார், நீங்கள் தான் தலைவர். யார் தலைவர்? நீங்கள் ஹெச்ஓடி சூரியன் தான் தலைவர். அவர் வச்சது தான் சட்டம். ஏன்னா அவர் தான் ஹெச்ஓடி. அவர் முடிவு பண்ணிட்டார் தரணும்னு. ஒம்பது பாக்கியஸ்தானத்தில் அதிர்ஷ்டத்தை உட்காந்து தரணும்னு முடிவு பண்ணிட்டார். அதிர்ஷ்ட தரணும்னு முடிவு பண்ண ஒரு சூரிய பகவான், நீங்க எல்லாம் என்ன சின்ன பசங்க எல்லாம் யார் பாவன் எல்லாம் போ அந்த பக்கம் போ அப்படின்னு அவுத்தி விட்டுருவார். அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. ஏன்னா ஹெச்ஓடி அவர் எடுக்கிறது தான் முடிவு. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சில நேரங்களில் நம்மளுடைய ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்ம பாஸ், பெரிய பாஸ் வந்துடுவார். பெரிய பாஸ் வந்து நம்ம ஷாப் ஃப்ளோரில் ஒர்க் பண்ணுற ஏரியாவில் அவரே வந்து ஆடிட் பண்ணுவார். என்ன எப்படி போயிட்டுருக்கு அப்படிம்பார். அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவோம்? கப்சிப் அமைதியாக இருக்கும். ஏன்? பெரிய பாஸ் பார்க்குறாரு. வேலையே செய்யலைனாலும் வேலை செய்கிற மாதிரி நடிப்போம். காரணம் என்னென்னா பெரிய பாஸ் பார்க்குறாரு. உண்மை தானே நான் சொல்கிறது? உண்மையா இல்லையா? அப்போ அந்த பெரிய பாஸ் கண்ணில் தப்பாக பட்டா என்ன வேலை போயிடும். அப்போ அவர் கண்ணில் படா. அப்போ நினச்சி பாருங்க, நமக்கே இவ்வளோ பெரிய பாஸ்க்கு இவ்வளோ மரியாதைன்னா இந்த டான் பெரிய பாஸ் மிஸ்டர் சூரியன் உச்சமாகும் பொழுது மற்றவங்களாம் யாரும் பேச முடியாது. அவ்வளோதான். இதை ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் ஏப்ரல் மாதத்தை அப்படியே ட்ராவல் பண்ணி கடந்துருங்க. சூரியன் உச்சம், ரைட். அடுத்ததாக ரெண்டு பதினொன்று கூடிய புதன் போய் மறைகிறார். அப்போ என்ன ஆகும்? பணத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். பண விஷயம் பார்த்தீங்கன்னா மிகுந்த கேர்ஃபுல்லாக, இந்த ஜேப்படி திருடர்கள்னு சொல்லுவாங்க. பணத்தை வச்சிருந்தேன் சார், பிக் பாக்கெட் அடிச்சிட்டான் சார், நான் வந்து சொல்ல சொல்ல கேட்காம ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் சார், தூக்கிட்டு ஓடி போயிட்டேன் சார், இந்த மாதிரிலாம் இந்த இந்த தவறுகளுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்புங்கிறத ஹானஸ்ட்டாக ஒத்துங்க. இவ்வளோ தூரம் உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு தெரிஞ்சும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா சில பேருக்கு அஞ்சு லட்ச ரூபா போனஸ் வந்துடும். உடனே உட்காந்து என்ன பண்ணுறது? குருஜி அஞ்சு லட்ச ரூபா போனஸ் யார் கொடுக்குறாங்க?
ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க, ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வருது, ஒரு அஞ்சு லட்சம் வருது, சீட்டு பணம் போட்டிருந்தீங்க, குருவி மாதிரி சேர்த்து வச்ச காசு, ஒரு ரெண்டு வருஷம் சேர்த்து வச்ச காசு வந்துருச்சு. இப்போ இந்த அந்த காசு உங்களை சும்மா விடாது. இது என்ன பண்ணும், உங்களை அரிச்சிக்கிட்டே இருக்கும், என்ன செலவு பண்ணு, என்ன செலவு பண்ணு. இதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களான்னு தெரில. அது அது கூப்பிடும், என்ன செலவு பண்ணு. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இதை வாங்கலாம், அதை வாங்கலாம், எதையாவது போய் சம்மந்தமே இல்லாமல் ஒரு மிஷினை வாங்கிட்டு வந்து வச்சிடுறது. என்னமோ நீங்கள் டெய்லி, எனக்கு தெரிஞ்சவரெல்லாம் ஒருத்தர் என்ன பண்ணார், கற்பூரம் செய்கிற மிஷின் வாங்கிட்டு வரேன், திருநூல் செய்கிற மிஷின் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வந்து வீட்டு வாசலில் போட்டார். ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அடிக்கிறார் அடிக்கிறார், முப்பதாயிரம் திருநூல் அடிச்சிட்டார். திருநூல் கற்பூரம் அது உள்ளே விட்டிங்கன்னா அதே எடுத்து கொடுக்கும், ஊதுபத்தி இதெல்லாம் டிவைன் ப்ராடக்ட் பண்ணுறாராம். அது எங்கே விற்கிறதுன்னு தெரில, சேல்ஸ் இவரே தான் பண்ணணும். கடை கடையாக போய் போடுறாங்க, எவனும் வாங்க மாட்டேங்கிறான். அப்புறம் முப்பதாயிரம் ஊதுபத்தி என்ன பண்ணுறது தெரியாமல் அவரே வீடு ஃபுல்லாக கொளுத்தி அதை வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டினார். டெய்லி இவ்வளோ ஊதுபத்தி எடுத்து கொளுத்துவார். தேவையில்லாத வேலை. அதாவது காசெல்லாம் தனியாக போகிறத பார்த்து காசெல்லாம் புகையாக போனதை அவர்கிட்ட தான் பார்த்தேன். என்ன கற்றுக்கிறோன்னா, தெரியாத வேலையை செஞ்சவனும் கேட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கேட்டான். அதில் பெரிய பெரிய டான்லாம் இருக்கான் ஊதுபத்தி செய்கிறதுக்கு, அவனே அங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நமக்கு இது தேவையா? நமக்கு அந்த ரெண்டு லட்சம் இருந்தால் இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, ஐந்து கூடிய குரு உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது வாய்ப்பை பயன்படுத்தி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் சம்மந்தமே இல்லாமல் இந்த காசை கொண்டு போய் எதில் போடலாம்? ஏப்ரல் மாதம் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா எதுலையும் பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா கோல்டு, தங்கம் வாங்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி செக்க தங்கம் செக்க தங்கம் ஜுவல்லரி. சார் நம்ம பதிவுகள் பார்த்தவங்க நம்ம பதிவு மட்டும்தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இதெல்லாம் நான் உங்களுக்காக ஒரு ஒரு சிரிப்புக்காக சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு பதிவையுமே மனதில் ஆழமாக பதிகிற மாதிரி சொல்லணும், வலிக்காமல் சொல்லணும். அறுவை சிகிச்சை பண்ணும்போது கூட அனஸ்தீசியா கொடுத்துட்டு தான் பண்ணுறான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும்போது கூட மனசு வலிக்காமல் சொல்லணும். அதனால தான் ஐபிசி பக்தி இன்றும் தலை நிமிர்ந்து நிற்கிறது. காலைல எட்டு மணிக்கு நீங்கள் பெரிய சேனலை குடும்பத்தோடு பார்க்கலாம். யார் மனதையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். கண்ணாடியை பிரியும் பிம்பம் போல உங்களை காயப்படுத்தாமல் பிரிய வேண்டும். அதுதான் என்னோட நோக்கம். இந்த பதிவு முடிஞ்சோடனே நான் போயிடுவேன். பட் ஆனால் சொன்னது உங்களுக்கு தெரியணும், அவ்வளோதான் விஷயம். ஸோ அப்போது ரெண்டு கூடையவன் வரும்போது இந்த மாதிரி பணத்தை இழந்துடுற விஷயங்கள் ஏற்படும். அதுக்கு தெரியாமல் நடந்தால் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் தெரிஞ்சே போய் விழாதீங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பணத்தை பேக்கெட்லேயே வச்சுக்காதீங்க, அக்கௌண்ட்டில் போடுங்க. அடுத்ததாக சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார்லாம் சொன்னேன். சனி அஷ்டம சனி இருக்கும் பொழுது கஷ்டங்களைத்தான் தருவார். எட்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறது மிக ஆபத்தான ஒரு விஷயம். எட்டுல சனி இருக்கிறார். செவ்வாய் பகவான் நான்கு ஒன்பது கூடிய பாதகாதிபதி, அவர் என்ன பண்றார்? உங்களுக்கு பதினொன்னில் இருக்கிறார், வக்கரம் பெற்று இருக்கிறார். நான்கு ஒன்பது கூடியவர் வக்கரம் பெற்று பதினொன்னில் இருக்கிறார். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்கரம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் செவ்வாய் வக்கர நிவர்த்தி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நான்கு ஒம்பது கூடியவர் பதினொன்று உபஜயஸ்தானத்தில் இருந்தால் தோஷம் இல்லை. இது ஒரு எக்ஸம்ஷனுங்க. நாலு ஒம்பது கூடியவர் வக்கரம் பெற்று உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார். உபஜயஸ்தானத்தில் இருந்தாலே தோஷம் கிடையாதுங்கிறது தான் சாஸ்திரம். ஆனால் வக்கரம் பெற்று உபஜயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது minus into plus equal to minus ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா செவ்வாய் பதினொன்னிலிருந்து கெடுதலை செய்ய ஆரம்பித்து விடுகிறார். நான்காம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். என் வேகத்துக்கு உங்களால் வர முடியலன்னா சொல்றது மட்டுமாவது கேளுங்க. அடுத்து செவ்வாய் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைகளை தான் தவறி போய் கீழே விழுறது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். உங்களுடைய ஆயுசுக்கே என்ன குருஜி கடைசி எப்படி சொல்லிட்டீங்க, ஒன்றும் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு எட்டு கூடையவன் குரு, அவன் வந்து லக்னகேந்திரம் பெற்று பத்தில் இருக்கான். ஒன்றும் ஆக போகிறதில்ல, பலமாக இருக்கீங்க. இருந்தாலும் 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 வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. வண்டியே எடுக்க வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம. நமக்கு ப்ராப்ளம் தெரியும் போது அப்போ முடிஞ்ச வரைக்கும் உங்களால் யாருக்காவது ரத்த தானம் பண்ண முடிஞ்சா அப்படி பண்ணிருங்க. சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, கிரகங்கள் உங்களை துன்புறுத்தணும்னு வந்துருச்சு, அது முன்னாடி அப்பா நான் துன்பப்பட்டேன்ப்பா போப்பா அப்படின்னா போயிடும். அது கூட மல்லு கட்டக்கூடாது, அவ்வளோதான். அப்போ என்ன ஆகும்னா நீங்களே போய் ட்ரிப்ஸ் போட்டுக்கோங்க, ஒரு மல்டி விட்டமின் ஏற்றிக்கிங்க, ஒரு உடம்புல ஒரு தெம்புக்கு பார்த்து டாக்டர் சொன்னீங்கன்னா விட்டமின் எது குறைவோ அது ஏற்றிக்கோங்க. இந்த இது இது குத்தும் போது ட்ரிப்ஸ் குத்தும் போது ஐயோ வலிக்குதுன்னு நீங்கள் கத்தணும், ஐயோ வலிக்குது, அதோடு அந்த தோஷம் போச்சு. ஊசி போடும்போது சோ வலிக்குது, கண்ணை மூடிக்கிறீங்க, பெயின், அந்த பெயினை ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபீல் பண்ணீங்கல்ல, அதோட உங்கள் தோஷம் போயிடுச்சு. இப்படி தான் கிரகங்களை ஏமாற்றணும். அது உங்களை கஷ்டப்படுத்த வந்திருக்கு, அந்த கஷ்டத்தை நீங்களா போய் படுத்துக்குங்க. பாரு ரத்தம் கொடுத்துட்டேன், அங்கே பாரு என் உடம்புல ரத்தம் போயிடுச்சு, நீ ஆக்சிடென்ட் ஆகி எடுக்க வேண்டாம், நானே எடுத்துட்டேன் என்று சொன்னீங்கன்னா கிரகங்கள் சந்தோஷப்படும். கிரகத்தோட மல்லு கிட்ட தான் கூடாது. இதுதான் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ அப்போ சிம்மராசிக்காரர்கள் என்ன பிரச்சனை, ராசிநாதன் உச்சம் பெறுவதால் அரசியல்ல பிரவேசிக்க போறீங்க. இவர்கள் வந்து அரசியல் பிரவேசம், உங்களுடைய அரசியல் பிரவேசம் ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கும். ஏன்னா ஜென்ரலாகவே சூரியன் வந்து அரசியல்காரர், அவர் போய் உச்சமடையும் பொழுது மாபெரும் புகழ். இந்த ஏரியால இந்த மா இவர் வந்திருந்தா கூட இவ்வளோ மாசு வந்திருக்காது, நீங்க வந்ததுக்கு போய் இவ்வளோ மாசு, எல்லாம் அதிருது, டெல்லி அதிர்கிறது மாதிரிலாம், அந்த மாதிரிலாம் தலைநகரே தழும்புகிறது, திருச்சி நிறைந்து விட்டது, திருச்சி திருவிழாவாக்க வந்திருக்கேன், மதுரையில மாநாடு போட வந்திருக்கேன், அட்டை மொழியில நல்லா தான் இருக்கு. அரசியல் பிரவேசம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதம் போஸ்டிங்காக முயற்சி பண்றவங்களாம் இப்போ போய் முயற்சி பண்ணுங்க. என்ன கொஞ்சம் காரு நீங்க ஓட்டிட்டு போகாம இருங்க, அவ்வளவுதான். போஸ்டிங் ட்ரை பண்றவங்க பண்ணுங்க. அஷ்டம சனி இருப்பதால் நேர்மை குறைவு போன்ற பிரச்சனைகள் வரும். ராசிநாதன் உச்சம் என்பதால் அது பின்பு நிரூபணமாகும். உங்க மேல சந்தேகப்படுவாங்க, அப்புறமா சந்தேகம் இல்லைங்கிறத நிரூபணமாகும். அப்பாவோட உடல்நிலையில ஆரோக்கியம் தேரும். அப்பாவுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அப்பாவுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். சூரியனே உச்சம்ங்கிறதுனால டீம் லீடர் பதவி உங்களுக்கு தான். நீங்க தான் டீம் லீடர். அடுத்த தலைவர், தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, அவ்வளோதான். வாங்க, கமான், நீங்கள் தான் தலைவர். அது என்னவா இருந்தாலும் சரி, ஒரு சங்கத்துக்கு தலைவர் நீங்கள் தான், அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் தான் தலைவர், கார்பரேட்டாக இருந்தால் நீங்கள் தான் டீம் லீடர். உங்களுக்கான பதவி எங்கே காத்திருக்கு. உங்களுடைய ராஜ சிம்மாசனத்தில் சென்று அமரலாம். இருந்தாலும் இருந்தாலும் ஒரு பார்வை வண்டி விபத்தில் மேல் இருந்து கொண்டே இருக்கட்டும். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. திரும்ப நான் சொன்னதை இன்னொரு தடவை சொல்கிறேன், சொக்கத்தங்கம் செக்கத்தங்கம் ஜுவல்லரி, அதுதான் உங்கள் ம உங்கள் எண்ணங்கள் ஃபுல்லாக அந்த மாதிரி பணம் சேர்த்துறதுல நகை சேர்த்துறதுல இருக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு நியூஸ் தெரிஞ்சிடும். அன்றைய தினத்திற்குள்ளேயே கூகுள் மீட்டில் ஒரு திரையில் என்னை பார்ப்பீங்க. வீடியோ காலில் நம்ம பேச போகிறோம். அல்லது ஐபிசி பக்தி டாட் காம் தரவுகளுக்குள்ளே போனீங்கன்னா என்னை நீங்கள் பார்ப்பீங்க. அங்கும் சென்று நீங்கள் பதிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.